ஸ்டெர்லைட் எதிர்ப்பு சம்பந்தமாக இந்த மண்ணிலிருந்து விரட்ட இந்த மக்கள் நடத்திய ஒரு இரத்த சரித்திரம்ங்கிறது இந்த உலகம் மறக்க முடியாதது. அதாவது 13 பேரை காக்கை குருவியை சுடுறது போல எங்கள் மண், எங்களுடைய தூத்துக்குடி நகரம் இரத்தத்தால் சிவந்ததுங்கிறது மனிதகுலம் மன்னிக்க முடியாதது. ஆனால் வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் மட்டுமில்லை, இங்கே ஆளப்போகிற கட்சிகளுக்கு பெரும் துணையாக ஸ்டெர்லைட் நிறுவனம் கூட துணை நிற்க போகுதுங்கிறது தான் தூத்துக்குடி மக்களுக்கு மட்டுமில்லை, உலகம் பூரா ஸ்டெர்லைட் நிறுவனத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்ற போராடி அதன் மூலமாக பெரும் துன்பத்துக்கு, பெரும் மன உளைச்சலுக்கு, பெரும் துயரத்துக்கு ஆளாக்கப்பட்ட உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்களுடைய தலையில் ஒரு பேரிடியான ஒரு நிலை ஏற்பட போகுதுங்கிறது தான். அதாவது அவர்கள் திமுக கூடயும் பேரம் பேசுகிறாங்க, அண்ணா திமுக கூடயும் முக்கியமாக பேரம் பேசுகிறாங்க, பிஜேபி கூடயும் பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மீண்டும் ஸ்டெர்லைட் 26க்கு பிறகு, தேர்தலுக்கு பிறகு யார் திறக்கிறாங்களோ, திறக்கிறதுக்கு துணை நிற்கிறார்களோ அவர்களுக்கு தொகுதிக்கு 10 கோடி ரூபா, அது இடத்தை பொறுத்து இன்னும் கூடும். 234 தொகுதிகளுக்கும் கிட்டத்தட்ட 2500 கோடி செலவிட திட்டமிட்டு பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆளும் திமுக அரசு அடிபணிய போகுது. அதுக்கு வந்ததுக்கப்புறம் இல்லை இது எங்களுடைய அரசாங்க பாலிசி அப்படின்னு திமுக அரசு அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு மறுபடியும் வெற்றி அடையிறதுக்காக அவர்களுடைய ரகசிய உடன்படிக்கை ஏற்படுத்த போதா, அதிமுகவுக்கு அது அந்த ரகசிய உடன்படிக்கையை ஒப்பந்தம் செய்ய போகுதா, எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு ஆள்கிற ஒன்றிய அரசு பிஜேபி கிட்ட அது ஒரு ரகசிய திட்டத்தை ஒப்பந்தத்தை நடத்த போகுதா அப்படிங்கிறதெல்லாம், ஆனால் ஏதோ ஒரு கட்சியோடு அது நடத்த போகுது. அதனால் தூத்துக்குடி மக்கள் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் வாழ்கிற மானமுள்ள இந்த மொழி இனத்தின் மேலே, இங்கே இழந்த அந்த உயிர்கள் மேலே பற்று கொண்ட தமிழினம் விழிப்பாக இல்லைன்னா மறுபடியும் தூத்துக்குடிக்கு ஸ்டெர்லைட் வரும்.
இது போன்ற கொடிய நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுக்க வரும். இந்த கட்சிகள்லாம் கையேந்தி கையூட்டு வாங்கிட்டு நம்மளுடைய உயிரில் அது மறுபடியும் ஒரு இரத்த சரித்திரத்தை எழுதும். அதனால் இது யாரு கூட அவர்கள் ஒப்பந்தம் செய்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அந்த கட்சிகளை அடியோட இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கணும், ஓட ஓட துரத்தி அடிக்கணும். அது மறுபடியும் இந்த மண்ணில், தூத்துக்குடி மண்ணிலிருந்து உயிர் வலியோட, அடி வயிற்று பெருவலியோட என் தமிழினத்துக்கு இது சொல்லிக்கிறேன். இதுக்கு ரகசிய உடன்படிக்கை ஏற்படுத்த போகிற கட்சிகளுக்கு எச்சரிக்கையோட தெரிவிச்சுக்கிறேன். அதனால் மறுபடியும் இந்த மண்ணில் அதை கொண்டுட்டு வந்து நிறுவலாம்னு நினச்சா நீங்கள் எங்கள் மக்கள் மீது ஏவுன அடி இல்லை, ஒட்டுமொத்த தமிழினமும் சேர்ந்து ஒரு பெருத்த மரண அடியை கொடுக்கும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அப்படிங்கிறத தமிழ் பேரரசு கட்சியின் சார்பாக எச்சரிக்கையோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.